ராதே ராதே ராம் ராம். யுத்தத்தில் ஒரு நாள் கும்பகர்ணனுக்கு சமமாக ஒரு மாவீரத்தோட ஒரு வீரன் வரான். அவன் வானர சேனைகளுக்கு பெரும் சேதத்தை ஏற்படுத்துகிறான். அதை பார்த்த உடனே விபீஷணர் வேகமாக சென்று லக்ஷ்மணர்கிட்ட, இந்த வீரனை உடனே வதம் பண்ணிவிட்டு, இல்லாட்டி நம்ம வானர சேனைக்கு பெரும் சேதம் ஏற்படும் அப்படின்னு சொல்லி அவனை வதம் செய்வதற்கான உபாயத்தையும் சொல்லித்தரார். உடனே லக்ஷ்மணர் அவர் அடிக்க போகும்பொழுது அவன் வாயில் ஏதோ முணுமுணுத்துன்னு இருக்கான். என்ன பார்க்கும்போது ராமநாமத்தை சொல்லிகிட்டு இருக்கான். ராமநாமத்தை சொல்லுவனை நான் எப்படி அடிக்க முடியும் அப்படின்னு சொல்லும்பொழுது, ராமநாமத்தை சொல்வனாக இருந்தாலும் அதர்மத்தின் பக்கம் இருக்கிறதுனால அவன் வதம் செய்யப்பட வேண்டியவன் என்று விபீஷணர் சொல்ல, அவனை ஒரு ராமநாமத்துக்கும் இன்னொரு ராமநா நாமத்துக்கும் சொல்லும்பொழுது ஏற்படக்கூடிய அந்த இடைப்பட்ட நேரத்தில் அவனை வதம் பண்ணிட்டு ஆச்சரியத்தோட விபீஷணர் கிட்ட வர்றாரு. விபீஷணருடைய விபீஷணனுடைய கண்கள் கலங்கி இருக்கு. என்ன ஆச்சுன்னு கேட்கும்போது, இவன் யார் அப்படின்னு கேட்கும்பொழுது சொல்கிறார், அவன் என்னுடைய மகன் அப்படின்னு சொல்கிறார். ஆக புத்ரா நசஸ்யாத்துன்னு நம்ம சேர்த்துக்கணும் போல. அதர்மத்தின் பக்கம் பிள்ளையே இருந்தாலும், பகவானை எதிர்ப்பவன் பிள்ளையாக இருந்தாலும் பிள்ளை ஒதுக்க வேண்டியவன் அப்படிங்கிறத விபீஷணர் தன் அற்புதமான சரணாகதினால நிரூபணம் பண்ணினார். ராதே ராதே.